ஹாய், இன்னைக்கு நம்ம என்ன பண்ண போறோம்னு பார்த்தீங்கன்னா, என்ன பண்ண போறோம்னு சொல்றதை விட என்ன பார்க்க போறோம்னு சொன்னா கரெக்டா இருக்கும்னு நினைக்கிறேன். ஆமா, இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோ கிரியேஷன் பண்ண போறோம். என்ன வீடியோன்னு கேட்டீங்கன்னா, அதான் சொன்னேன், நம்ம வீடியோ கிரியேஷன் பண்ண போறோம். ஆமா பிரதர்ஸ், நம்மளோட பழைய வீடியோஸ்க்கு பார்த்தீங்கன்னா ரியாக்ஷன் பண்ண போறோம். நம்மளோட அதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம சேனல்லே இருக்காது, அந்த அளவுக்கு பழைய வீடியோஸ் அனுப்பிச்சாங்க. நம்ம சேனல்ல இருக்க சில வீடியோஸ்க்கு ரியாக்ஷன் பண்ண போறோம். ஆமா, welcome to reacting to my old videos. முடிஞ்ச அளவுக்கு என்டர்டெய்னிங்காக கொண்டு போக ட்ரை பண்றேன். ஃபர்ஸ்ட் எந்த வீடியோ பார்க்கலான்னு யோசிக்கும் போது தான் ஒரு வீடியோ கண்ணில் பட்டுச்சு. இது என்ன வீடியோ அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அப்போல்லாம் ப்ராங்க் பார்த்தீங்கன்னா ட்ரெண்ட்ல இருந்துச்சு. என்ன எப்போன்னு பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி நைன்டீன் டுவெண்ட்டி டுவெண்ட்டி அந்த டைம்ல. சரி நம்மளும் பண்ணலாமே அப்படின்னு சொல்லிட்டு பண்ணது தான். மொத்தமாக ரெண்டு இருக்கும். ரெண்டுத்துலையுமே நான் பண்ணியிருக்க மாட்டேன், என் தம்பி தான் என்ன ப்ராங்க் பண்ணியிருப்பான். ப்ராங்க்னா ப்ராங்க், அந்த மாதிரி ப்ராங்க்கு. சரி ஸ்டார்ட் பண்ணலாமா? ஃபர்ஸ்ட் வீடியோ பார்த்தீங்கன்னா ப்ளே பண்ணிடலாமா? எப்படி வரும்னு தெரியல. குவாலிட்டி கொஞ்சம் கம்மியாக தான் கைஸ் இருக்கும், அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க.
So hi hello guys, welcome back to Blizzard Gaming. இந்த வீடியோ நம்ம இந்த சேனல் Blizzard Gaming. இந்த வீடியோ நம்ம இந்த சேனல் welcome to Blizzard Gaming channel.
இது பார்த்தீங்கன்னா என் தம்பி கேமரா மேனாக பார்த்துருப்பீங்க அந்த பிரெட் ஆம்லெட் இதில்.
இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம் பார்த்தீங்கன்னா, நம்ம பிராங்க் பண்ண போறோம். So hi hello guys, welcome back to Blizzard Gaming channel. So இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, ஸோ கைஸ் இப்போ நம்ம அண்ணன் செகண்ட் டைம் பிராங்க் பண்ண போறோம். இந்த பிராங்க் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இந்த பிராங்க் தான் கைஸ் நம்ம பார்க்க போறோம்.
இந்த பிராங்க்னா மொபைல் பிரேக்கிங் பிராங்க்.
ஸோ கைஸ் பார்த்தீங்கன்னா, எதுக்கு இந்த புது ஃபோன் பார்த்தீங்கன்னா, நம்ம அண்ணன் ஒரு பழைய ஃபோன் வச்சிருந்தான்.
அதான் பட் அப்போல்லாம் ட்ரெண்ட்ல இருந்துச்சு.
அந்த ஃபோன் நம்ம கீழே போட்டு உடச்சிட்டு அவன் ரியாக்ஷன் என்னன்னு பார்த்துட்டு நம்ம அந்த புது ஃபோனை கையில கொடுத்தா அவன் எப்படி ஹாப்பியாக இருக்கான்னு நம்ம பார்க்கலாம் கைஸ்.
இது என் ஃபோன் தான் கைஸ், அதை கொடுத்து தான் எடுக்க சொன்னேன்.
வாங்க. ஸோ கைஸ், போன வாட்டி நம்ம வீடு எடுக்கும் போது நம்ம அண்ணன் ப்ராங்க் பண்ணும்போது நம்ம கூட ஒருத்தர் என் ஃப்ரெண்டு இருந்தாரு.
இது பார்த்தீங்கன்னா ஸ்கிரிப்டட் தான்.
அவர் டைம் இல்லை, அதனால இப்போ ட்ரைபாட் ஃபிட் பண்ணி நானே தனியாக தான் எடுத்துட்டு இருக்கேன்.
ட்ரைபாடு. ஆ சரி சரி
அதான் கொஞ்சம் ஈஸியாக இருக்கு. ஸோ கைஸ், நம்ம நம்ம அண்ணனோட ஃபோனில் உள்ள சிம் கார்டு நம்ம ஆல்ரெடி எடுத்துட்டோம். ஏன்னா கீழே போட்டு உடைக்கும் போது சிம் கார்டு உடஞ்சிச்சுன்னா அது பெரிய பிரச்சனை ஆயிரும்.
எடுத்தாச்சு. ஓகே,
ஏன்னா அதான் மெயின் மெயின் நம்பர்.
எப்படி சொல்லி கொடுத்தாலும் அதே மாதிரி சொல்றான்.
ஸோ கைஸ் வாங்க நம்ம ப்ராங்க் கூட போகலாம். ஸோ கைஸ் பார்த்தீங்கன்னா, எனக்கு எங்கள் அண்ணா யூஸ் பண்ணுற பழைய ஃபோன் கைஸ். இந்த இந்த ஃபோனில் யாரும் கேம் விளையாடுமா கைஸ்? ரொம்ப மொக்கையான ஃபோன் கைஸ்.
அப்போ பார்த்தீங்கன்னா கேமிங் சேனல் வச்சிருப்பேன், அதனால சொல்றான்.
அதனால இந்த ஃபோன் நம்ம உடச்சோம். புது ஃபோனுக்காக வெயிட் பண்ணி ஒரு செகண்ட் கைஸ். புது ஃபோனு Vivo Y twenty guys.
அப்போ பார்த்தீங்கன்னா கேமிங் சேனல் பார்த்தீங்கன்னா வச்சிருந்தேன், அதனால பார்த்தீங்கன்னா அப்படி சொல்றான், இந்த ஃபோனில் கேம் விளையாட முடியுமான்னு. சரி, டச்சே இருக்க மாட்டேங்குது. மைக் வேற ஏடா கூடமா போதே, வாய்ஸ் கேட்கணும்னு தெரியல.
நம்ம கூப்பிட்டோம் ப்ராங்க் பண்ணலாம் கைஸ், சரிங்களா கைஸ்?
சரிங்களா கைஸ்? Okay guys,
ஆ வா போண்ணா
போன் தாவா யாரா அவன்?
போண்ணா போண்ணா
நான் தான் ஆஃப் பண்ண சொல்லியிருப்பேன்.
டேய் டேய்
யாரா உள்ள வந்தோடனே உடைக்கிறான். எனக்கு பத்தி சிரிப்பு வந்துருச்சு. எனக்கு பாத்தீங்கன்னா அந்த டைம்ல சிரிப்பு வந்துருச்சு. அதனால பத்தினா திரும்பிட்டேன் நானு.
என்ன
அடிக்கிறது பாரு.
எங்கடா சிம் கார்டு ஒண்ணு காணோம்.
என்ன பாத்தீங்களா எவ்வளவு காமெடியா இருக்குன்னு? முடியெல்லாம் வெட்டிட்டு
இப்ப என்ன பண்றது இப்போ? ஒன்றும் சரியாவாது இது. புதுசு தான் வாங்கணும்.
அது பத்தி ஏற்கனவே உடஞ்ச பொண்ணா.
பைத்தியமாடா நீ?
என்னோட ஆக்டிங் ஸ்கில் பாத்தீங்கல்ல
இப்படி ஆயிடுச்சு பாருடா,
கைஸ், என்னோட ஆக்டிங் ஸ்கில் பாத்தீங்களா? அப்பவே வேற மாதிரி நடிச்சிருப்பேன்.
ஒண்ணுமே ஆகாது. சிம்மையும் வேணாம், ஒண்ணும் வேணாம். சிம்ம இங்க தேடு,
தேடி இதான் சரியான பண்ணு.
தேடுடா
எனக்கு இப்ப சிரிப்பு வந்துரும் பாருங்க. எனக்கு இது ப பண்ணியே பார்த்து பல வருஷம் ஆகுது, அதெல்லாம் ஞாபகம் இருக்கு எனக்கு.
தேடுறா, உள்ள தேடு, உள்ள போய் தட்டி
அவன் குனியும் போது எனக்கு சிரிப்பு வந்துடும், டக்குன்னு திரும்பிடுவான் பாருங்க.
சுத்தமா பண்ணக்கூடாது.
திரும்பி திரும்பி சிரிச்சிட்டு இருக்கேன். இப்போ பார்க்கும்போது கூட சிரிப்பா வருது கைஸ்.
இதே பிராங்க்.
ஏய்
நம்ம
ஏய்
பிராங்க் பண்ணாலும் இப்படிதான் பண்ணுவியா நீ?
வெயிட் பண்ணா கடை முண்டா கடை முண்டா. ஸோ கைஸ், இதான் விவோ ஒய் டுவெண்ட்டி.
டப்பா இது மட்டும் பிராங்கா இருந்துச்சுன்னா
திறந்து பாரு.
என் போனே கொடுக்க வச்சு நானே இது பண்ணி
உண்மையான போனா இது?
ஃபன் பண்ணிட்டு இருந்திருக்கோம் அந்த காலத்துல.
கேமரா
என் மூஞ்ச பாருங்களேன், எவ்வளவு காமெடி பீஸ் மாதிரி இருக்கு. இப்பவும் அப்படிதான் இருக்கு, ஆனா அப்போ ரொம்ப காமெடி பீஸ் மாதிரி இருக்கு. இந்த வீடியோ எல்லாம் போடுறதுக்கு ஒரு தைரியம் வேணும் கைஸ். அந்த தைரியத்துக்காகவே ஒரு லைக் போடணும். சரி, நம்ம அடுத்த பிராங்க் போயிடலாம். அடுத்த பிராங்க் என்னன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா போடாடே பிராங்க். ஆமா பாருங்க, ஃபன்னா இருக்கும். நான் சொல்றது நீங்களே பாருங்க. இதுலயும் கொஞ்சம் குவாலிட்டி கம்மியாக தான் இருக்கும், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க.
Earphones for better experience.
Welcome to Blessed Gaming. இந்த வீடியோ என்ன பார்க்க போறோம்னா, நம்ம பிளஸட் கேமரோட பிராங்க் பண்ண போறோம். நான் பார்த்தீங்கன்னா நம்ம டா போட்டே கூப்பிட்டு, ஸோ இது வரைக்கும் நம்ம ஆனால் டா போட்டு பேசுனதே இல்லை.
வளருவான்.
இப்போ நம்ம பேசினா ரொம்ப டென்ஷன் ஆயிடுவான். டான்றது அவனுக்கு பிடிக்கவே பிடிக்காது. அவன் டான்றது அவனுக்கு பிடிக்கவே பிடிக்காது. அவரோட ரியாக்ஷன் நீங்க பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
இதுவும் ஸ்கிரிப்டட் தான் கைஸ், நம்பிடாதீங்க. நம்புற மாதிரி இருக்காது, அதனால சொல்றேன். நீங்க பாருங்க, கேமரா அந்த ஒளிச்சு வைக்கிற இதுதான் கைஸ் ஃபன்னா இருக்கும். இதுல எனக்கு பிடிச்சது பாருங்க.
ஸோ கைஸ், இந்த கேமரா இப்போ நம்ம வேற இடத்துல செட் பண்ணலாம். ஏன்னா இங்கெல்லாம் அவனுக்கு தெரிஞ்சிடும், ஆல்மோஸ்ட் கண்டுபிடிச்சிருவான். ஸோ நான் பீரோ மேலே குட்டியாக பண்ணி வச்சு நான் நான் வந்து இப்போ நம்ம ஃபேன் ஆஃப் பண்ணிட்டு அவன் வந்தோடனே டே ஃபேனாக ஏன்டா நம்ம கேமரா இங்கே வச்சுட்டோம் பார்த்துக்கோங்க. இங்கே அவன் பார்க்க மாட்டான். இங்கே கேமரா இந்த இடத்துல இருக்கும். அங்கே நல்ல கேமரா நாங்கள் வச்சு
கேமரா அங்க பார்க்க மாட்டேடா கைஸ், எது மேல வச்சிருக்கான்னு நீங்களே பாருங்க. திருப்பி காட்டுறேன் உங்களுக்கு.
நான் வந்து இப்போ நம்ம ஃபேன் ஆஃப் பண்ணிட்டு அவன் வந்தோடனே டே ஃபேனாக ஏன்டா நம்ம கேமரா இங்கே வச்சுட்டோம் பார்த்துக்கோங்க.
கேமரா எது மேல வைக்கிறேன்னு பாருங்க, எது மேல வைக்கிறான்னு பாருங்க.
இங்கே அவன் பார்க்க மாட்டான்.
கேமரா அது மேல வைக்கிறானா?
கேமரா இந்த இடத்துல இருக்கும். அங்கே நல்ல கேமரா நாங்கள் வச்சிருக்கோம். அதாவது ஒரு கேமரா வச்சிருக்கான்னு பார்த்தோம்.
இன்னும் நிறைய கேமரா வச்சிருக்கோம். பெருமை பாருங்க, பந்தா பந்தாவை பாருங்க. கேமரா பீரோ மேல வச்சுட்டு ஃபன் பண்றாங்க கைஸ். கேமராவை பார்க்கவே மாட்டான். சரி விடுங்க, அப்போ பண்ணாது, கொஞ்சம் கிரிஞ்சா தான் இருக்கும் பாருங்க. கிரிஞ்சா இல்ல, கிரிஞ்சா சொல்றதை விட கொஞ்சம் ஃபன்னா தான் இருக்கும் பாருங்க.
சரி, நம்ம ஃப்ரெண்டுக்கு கேமரா எடுக்கிறது வந்து நம்ம ஃப்ரெண்டு தான். அவர் சொ பேர் சொல்றது வேணாம்னு நினைக்கிறேன். சரி வாங்க, நான் போய் வீடியோ ஸ்டார்ட் பண்ணலாம்.
அந்த ஃப்ரெண்டு நான் தான் கைஸ். என்ன பிராங்க் பண்றதுக்கு நானே வீடியோ எடுத்துட்டு இருக்கேன்.
அது அதுக்கு நான் தனி புஷ் வந்துடுறேன். அவன் வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க கைஸ். ஸோ கைஸ், இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். இப்போ கேமரா ஆன்ல இருக்கு கைஸ். நான் பா ஃபோன் பார்த்துருக்கேன். வர வரைக்கும் பாவா இப்போ அது ரெடி ஆகிட்டு இருக்காங்க கைஸ். அவன் டேய் ஏன்டா ஃபேன் போட்ட?
ஏயா
ஆமாண்டா, ஏன்டா ஃபேன் போட்ட?
இங்கே வர
ஏடா பாடே வாடா, ரெண்டு பேசுறேன் பயப்படுற.
யாவா
ஆமாண்டா
என்ன
டா
தாவா இரு
பண்ணு கைஸ் பண்ணு.
என்னப்பா என்ன
தாவா
ஆமாடா போட வேற இல்ல ஃபேன் அவன் போடுறான் போட சொன்னாங்க. சரி இந்த ஃபேன் போடுறான்
லூசர் பாண்டி
என்னன்னு தெரியல.
என்ன உனக்கு
ஐயா வந்துருப்பேன்.
தாவா
ஆமாடா,
இதான் சார்ஜ் அசிங்கமா
அவசியமா டான்
நான் மட்டும் நல்லா சொல்றேன்.
திட்டுறாங்க கைஸ்.
ஸோ கைஸ் பார்த்தீங்கன்னா கேமரா ஆஃப் ஆயிடுச்சு. அவன் பாத்ரூம் இருக்கான். வாட்ஸ்அப் கூப்பிட்டு கேட்டு இருக்கலாம் கைஸ்.
அதை விடுங்க, கேமரா விடுங்க, அந்த கேமரா வேலை செய்யாது, அது வேற மேட்ரு. கேமரால எடுக்கிறோம்னு சொல்லிட்டு மொபைல் எடுத்தோம் பாருங்க, அது அங்க ஹைலைட்டு.
போடா. டேய் தலையில கை சாப்பிட்டு சொல்றேன் இல்லையா? ஆமாடா போடா.
நான் சான்ஸ்ன்னு என்னென்னமோ பேசுறான்.
அடி வந்து ஸ்கூல்ல இருக்கியா?
புதுசா டாப் போட்டு போயிட்டு இருக்க.
நீ தான்டா. போடா போடா.
புதுசா டாப்.
நானும் வேற அடிச்சுட்டு கேஸ் பண்ணல.
பத்துடா போடா.
இது வரைக்கும் பார்த்தது சாம்பிள் தான். இப்போ ஒரு ரியாக்ஷன் கொடுப்போம் பாருங்க. நானு
டேய் நான் அம்மா உட்கார்ந்து போயிட்டு வா நீ போடா.
கேமரா இருக்குன்னு தெரியாத எனக்கு, பாருங்க.
என்னது? டேய் என்னது இது?
என்னது இது?
பண்ணலாம் ஆனா வச்சு பிராங்க் பண்ணிட்டோம்.
எப்படா
ஏன்டா ஏய் ஓ சேனல்ரா இது, ஓ சேனல்.
நீ எப்படா சேனல் ஆரம்பிச்ச? பிராங்க் சேனல்.
இதுக்கு மேல வர்றது ஃபுல்லா கிரிஞ்சா தான் இருக்கும், அதனால அவாய்ட் பண்ணிக்கலாம். இதுக்கப்புறம் வர்றது ஃபுல்லா கிரிஞ்சா தான் இருக்கிறதுனால கொஞ்சம் அவாய்ட் பண்ணிட்டு நம்ம அடுத்து. ஐயோ, ஸ்கிரீன் ரெக்கார்ட் போடாம எடுத்துட்டு இருக்கேனா?
அமுகு டுமுகு அமுகு டுமுகு அமுகு டுமுகு அமால் டுமால்.